நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பறவை கூண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது நல்லா வெயில் இருக்கிறதுனால வாரத்தில் ஒருக்கா குளிக்க வைக்கிறது நல்லது. அதே மாதிரி நாங்கள் இப்போ குளிக்க வச்சுருந்தோம். பேடுகள்லாம் நல்லா குளித்து நல்லா கிளியராக இருந்தால் தான் ஓரளவு பேடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அப்படி குளிக்க வைக்கலைன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இப்போ புதுசாக நம்மகிட்ட இருக்க பட்டாக்களை எப்படி பறத்தி இறக்குறோம் அதை பற்றி உள்ள வீடியோ தான். இப்போ நம்ம கையில் ஒரு 6 பட்டா இருக்குது. 6 பட்டாயில் இப்போ நாங்கள் 3 பட்டா 2 நாள் பறத்தி இறக்கியிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ளலான்ட்டு. இப்போ எங்கள் இடத்துலலாம் பட்டா பறத்தி இறக்குறதுலாம் வெளியில் வந்து காய்ச்சல் போடக்கூடிய பழக்கமெல்லாம் இருக்காது. இப்போ மெட்ராஸு, கோயம்புத்தூர் அந்த ஏரியாக்களில் உள்ள வீடியோக்கள்லாம் பார்த்தா பட்டாக்களை ஒரு வெளியில் ஒரு வாரமாவது காய்ச்சல் போடுவாங்க. அந்த மாடல் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மக்கள் வந்து ஃபாலோ பண்ணாது. இந்த பறவை புறாக்களுக்கு அப்படியே வெளியில் திறந்து விட்டுவாலே போதும். திறந்து விட்டுட்டு அது பறத்தி இறக்குவாங்க. அந்த மெத்தடு தான் நாங்களுமே ஃபாலோ பண்ணுறோம். இப்போ ஆனால் பறத்தி இறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சில பட்டாக்கள் கண்டிப்பாக மிஸ் ஆக தான் செய்யும். அது எப்படினாலும் தவிர்க்க முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடலாம். இப்போ வந்து எந்தெந்த பட்டாக்களெல்லாம் பறத்தி இறக்க எடுத்திருக்கேன்னா, இப்போ இதில் ஒரு இப்போ நம்ம கையில் கூட்டில் பொரித்த குஞ்சு ஒரு மொத்தம் 6 குஞ்சு இருக்குது. அதில் இப்போ 3 குஞ்சு 2 நாள் பறவையில் பறத்தி இறக்கிறோம். அதில் ஒன்று போட்ட ஒரு கீரி குஞ்சு ஒன்று. இப்போ இதில் நடுவில் நிற்கிறதுல 2 நீட்டு ஒரு மார்க் பண்ணியிருப்பேன். அந்த இந்த நடுவில் நிற்க பட்டா ஒன்று, இந்த 2 பட்டாவுமே ஜோடி பட்டா 1 2 ரெண்டுமே ஜோடி பட்டாக்கள். பின்ன ஒரு பட்டா எடுத்துருந்தோம். அது இந்த சைடில் நிற்கக்கூடிய ஒரு குஞ்சு, கீரி குஞ்சு, நான் ஃப்ரண்டில் நிற்கக்கூடிய குஞ்சு. இந்த 3 குஞ்சியுமே நாங்கள் வந்து ஒரு 2 நாள் பறவைக்கு எடுத்திருக்கோம். எல்லாமே நம்ம கூட்டில் பொரித்த குஞ்சுகள் தான். இந்த வருஷம் இந்த பட்டாக்கள் எந்தெந்த ஜோடியெல்லாம் சூட் ஆகிருக்குன்னுட்டு பறத்தி பார்த்து கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு எதெல்லாம் நல்லா ஓவர் டைமுக்கு வருவோ அந்த ஜோடிகளை நம்ம வந்து ஸ்ட்ராங்காக நம்ம கூட்டில் வச்சுட்டு மற்ற ஜோடிகளை பிரித்து வேறு ஜோடிகளில் வைக்கணும். இன்னும் ஒரு 3 பட்டா கிடக்கு. அந்த பட்டாக்களை இப்போ பறத்தி இறக்கல. இந்த 3 குஞ்சுமே காலையில் இன்றைக்கி பறத்திருந்தோம். நல்ல ஒரு பறவை எழும்பிட்டு எப்போதுமே பறவை பட்டாக்களை பறத்துனா புறாக்களை வெளியில் போட்டு தான் பறத்தணும். அப்படின்னா தான் பட்டாக்கள் வீட்டு பக்கத்துலேயே நின்று பறக்கும். ஃபஸ்ட்டு நாள் விடக்கூடிய நேரத்திலே கூட்டுக்கு வெளியில் புறா போடாமல் பறத்துனோம்னா அது வந்து ரொம்ப தள்ளி பறக்க ஆரம்பிச்சுன்னா நம்மளுக்கு புறா ஈஸியில் வந்து கிடைக்காது. இப்போ நல்ல பயிரி சீசன்னால் நம்ம விடக்கூடிய டைமிங்கை வந்து காலையிலே விடணும். காலையில் கிளிப்பயிரி வரத்தான் செய்யும். அதை பார்த்தா நம்மளுக்கு முடியாது, காலையில் விட்டு தான் ஆகணும். ஆனால் 10-11 மணிக்கு மேலே ஆயிட்டுன்னா கழுகு புறாப்படி கழுகுகள்லாம் வந்துடும். அது வந்துன்னா பட்டாக்கள்லாம் ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடும். ஏன்னா அந்த டைமில் நம்ம விடக்கூடாது, காலையிலே விட்டுறணும். நாங்கள் அன்றைக்கி காலையிலே விட்டுட்டோம். பட்டாக்கள் நல்ல பறவை பறந்துட்டுருக்கு, எழும்ப ஆரம்பிச்சிட்டு. எப்போவுமே பட்டாக்கள் வந்து எழும்ப ஆரம்பிச்சுன்னா அப்பப்போ ஒவ்வொரு ரெக்கோட்டு போட்டு கொடுத்துட்ருக்கணும். அப்படின்னா தான் நம்ம கூட்டு பார்வையிலே பட்டா நின்று பறந்துட்டுருக்கோம். நம்ம அப்படி ரெக்கை விட்டு போட்டு கொடுக்காம இருந்தோம்னா பட்டா வந்து விலவி அடுத்த ஏரியாவுக்கு போக ஆரம்பிக்கும். அடுத்த ஏரியாவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாலே அடுத்த கூண்டுக்காரங்க ஈஸியாக இறக்கிடுவாங்க. எப்பண்டா புது வேத்து புறா வரணுக்கிட்டு தான் அடுத்த கூட்டுக்காரங்கெல்லாம் காவல் இருப்பாங்க.
நானுக்குள்ள ஒரு பட்டா நமக்கு தெரிஞ்சிட்டு.
அந்த ஒரு வாய்ப்பை நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பட்டா கூடால பறக்கக்கூடிய பிராயமே நம்ம வீட்டை சுற்றி பறக்கக்கூடிய புறாக்களை தான் விடணும். அது மட்டும் இல்லாமல் பட்டா வந்து இறங்க வரக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து ரெக்கோட்டை அடித்து கொடுத்தா தான் அதை வந்து வீட்டிலே கீழே வந்து இறங்கும். அப்படி இல்லாமல் ரெக்கோட்டு எதுவுமே அடித்து கொடுக்காம சும்மா இருந்தோம்னா அது வந்து பக்கத்து பில்டிங்குள்ளெல்லாம் போயிருக்கும். அப்படி இருந்துட்டுனா மாதிரி அதே ஒரு பழக்கத்துக்கு வரும், எப்போவுமே பக்கத்து பில்டிங்க்கு போகும். அதனால் நம்ம பட்டா பார்த்து இறக்கணும்னா அடிக்கடி ரெக்கோட்டு கையில் இருந்து அடித்து கொடுத்துட்டு இருந்தால் அதை கீழே இருத்தி பழக்கிடலாம்.
இன்னொரு பட்டா எல்லாம் பிரித்து பிரித்து தான் ஓடும்.
ஃபஸ்ட்டு அப்படி கீழே இருந்து நம்ம தட்டிலே இருந்து பழகிட்டுனா அது எப்போ பறத்துனாலும் அதே மைண்ட் செட்டுக்கு தான் வரும், தட்டிலே வந்து இருக்கும்.
எல்லாம் மூணு மூணு ஹைட்டில் நிற்க.
அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி 2 பட்டா தான் வீட்டை சுற்றி பறந்துட்டு இருந்து ஒரு பட்டா நல்லா எழும்பி வேறு புறா கூடால வேறு இடத்துக்கு போயிட்டு இந்த 2 பட்டாயையும் வீட்டிலே இறக்கிடலான்னுட்டு நாங்கள் ரெக்கோட் அடித்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்தோம்.
இன்னும் உடலோட ஜோடி பட்டா ஒன்று இப்போ மட்டும் வெளியே வர மாட்டேன்னு பிரசாரத்தில் நிற்க.
இன்றைக்கி நாங்கள் பறத்தின 3 பட்டாவுமே ஒரு நல்ல ரெக்கடி அம்சம் இருந்து அதனால் இந்த புறாக்களை ஈஸியாக ஓவர் டைம் பறத்தலான்ட்டு ஒரு நம்பிக்கையும் இருந்து புறா விட்ட உடனே பக்கத்தில் அங்கங்கே போய் இருக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கமும் அதுக்கிட்டே இல்லை. உடனே நல்ல ஹைட்டு ஏறி அழகாக பறந்து 2 பட்டா ஜோடி போட்டு 2 பறந்து ஒரு பட்டா மட்டும் வேறு ஒரு கூட்டத்துக்கூடாலன்னு பறக்க ஆரம்பிச்சு. புறாயோட ரெக்கடியுமே நல்லா சூப்பராக இருந்து அந்த ரெக்கடிகளை வச்சு நம்ம வந்து பட்டாயை ஃபஸ்ட்டே கணிக்கலாம்.
இந்த மாதிரி ரெக்கடிகள் இருந்துன்னா நல்லா பறக்கக்கூடிய புறாக்கள்னுட்டு நம்ம ஓரளவு கெஸ் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கு தாய் தகப்பன் பறவையை நம்ம கணிச்சு வச்சுருந்தோம்னா அதே மாடலில் போடக்கூடிய ரெக்கடி அமைப்புகள் நமக்கு கிடச்சுன்னா ஓவர் டைம் பறக்குன்ட்டு கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பறவை புறா பறத்தக்கூடிய ஃபேன்சியர் மாதிரிலாம் இந்த ஒரு ரெக்கவடியை வச்சே சொல்லிடுவாங்க, இந்த புறா எவ்வளோ மணிக்கூர் பறக்கும், ஓவர் டைம் பறக்கக்கூடியதா இல்லைன்னுட்டு கெஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு பெரிய அளவில் நம்மளுக்கு அந்த அளவு நாலேஜ் இல்லாட்டும் ஓரளவு கணிக்கலாம், இந்த புறாக்கள் பறக்கும்னுட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி பறத்துனதில் நம்ம வந்து ஒரு பட்டா ஃபஸ்ட்டே வந்து கூட்டுக்கு அதை கீழே வந்து இறங்கிட்டு, இது பக்கத்தில் இருக்க குருசடியிலே இருக்கலை, அந்த பில்டிங்லேயே இருக்கலை, ரெக்கோட்டை அடித்து கொடுத்தனால கீழே வந்து இறங்கிட்டு. இதே பழக்கத்தை நம்ம இன்னும் 2-3 நாட்கள் தொடர்ந்து புறாயை விட்டு விட்டு ரெக்கோட்டை அடித்து கொடுத்து தட்டிலே இருத்தி பழகிட்டோம்னா அந்த புறா வந்து மாதிரி எப்போ பறத்துனாலுமே வேறு எங்கேயுமே எதிர்பார்க்காது, கூட்டிலே வந்து இறங்கும். பின்னொரு பட்டாயம் உடனே ஒடுக்கி பறக்க ஆரம்பிச்சு, அதையும் ஒடுக்கி பறக்க ஆரம்பிச்சினாலே புறா எங்கேயோ உழவுக்கு தான் ரெடி ஆகும். ஏன்னா பட்டா புறாக்களுக்கு கொஞ்ச நேரம் கொஞ்சம் டைம் பறந்தனாலே ரெக்கை வலி கொடுக்கும். அது எங்கே போய் உழலான்னு பார்க்கும். உழதுக்கு அதுக்கு தெரியாட்டு நம்ம ரெக்கோட்டை அடித்து கொடுத்தோம்னா அழகாக வீட்டு வாசல்லே இப்போ 2 பட்டா வந்து இறங்கிட்டு ஒரு பட்டா மட்டும் எழும்பி வேறு கொண்டு புறா கூட அனுப்பிட்டு. ஆனால் அந்த புறா வரணிட்டு ஒரு நல்ல நம்பிக்கை இருந்து அது ஒரு 2 மணிக்கூர் கழித்து அந்த புறாயும் வந்து இறங்கிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.